சோனியா இணைத் தலைவராக உள்ள FDL - AP என்ற தொண்டு நிறுவனத்திற்கு அமெரிக்க தொழிலதிபரும் பிற நாடுகளின் பிரச்னைகளில் தலையிடுபவராக அறியப்படும் ஜார்ஜ் சோரஸின் தொண்டு நிறுவனம் நிதியுதவி செய்வதாக பாரதிய ஜனதா கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. மேலும், காஷ்மீரை தனி நாடாக கருத வேண்டுமென FDL - AP விருப்பம் தெரிவித்துள்ளதாகவும் கூறியிருந்தது. இந்த விவகாரம் தற்போது பூதாகரமாகியுள்ள நிலையில், ஜார்ஜ் சோரோஸ் விவகாரம் தொடர்பாக பார்லிமென்டில் விவாதம் நடத்த முடிவு செய்துள்ளதாக மத்திய அமைச்சர் கிரண் ரிஜூஜூ தெரிவித்துள்ளார். ஜார்ஜ் சோரோஸ் மற்றும் அவர் தொடர்புடைய நபர்கள் யார் யார் என்று வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இது காங்கிரஸ் மற்றும் ராகுல் தொடர்புடைய பிரச்சனையாக மட்டும் நாங்கள் பார்க்கவில்லை. இந்த விவகாரத்தில் அரசியல் செய்ய மாட்டோம். நாட்டுக்கு எதிரான பிரச்சனையாக இருக்கும் பட்சத்தில் தீவிரமாக எடுத்துக் கொள்வோம். நாட்டுக்கு எதிரான அமைப்புகளுடன் காங்கிரஸ் கட்சி தலைவர்களுக்கு தொடர்பு இருக்கும் பட்சத்தில் இந்த பிரச்சனையில் தொடர்ந்து குரல் கொடுக்க வேண்டுமென்று அக்கட்சியின் தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகளிடம் கேட்டுக்கொள்கிறேன் எனக் கூறினார்.